உலகமெல்லாம் நற்செய்தி அறிவிக்கணும், சபைகளை நிறுவனம் என்பது அவங்களுடைய நோக்கங்கள்ல ஒன்றாக இருந்தது. அந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படி அமெரிக்காவிலிருந்து ஒரு அம்மா மிஸ்ஸஸ் மேரி சாப்மன் என்பவர் 1915 அமெரிக்காவில் புறப்பட்டு இந்தியாவுக்கு 16 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி மெட்ராஸுக்கு வந்தாங்க. பெங்களூர்ல கொஞ்ச நாள் தங்கிவிட்டு அவங்க மாவேலிக்கரை இங்கே கேரளாவில் உள்ள ஒரு பகுதிக்கு போய் அந்த அம்மா அங்கே கொஞ்சம் வயசுல இறந்து போயிட்டாங்க. அவங்க கல்லறையை நீங்கள் மாவேலிக்கரை போனால் பார்க்கலாம். அமெரிக்கா விட்டு முதல்ல வந்தது ஒரு ஆம்பளை அல்ல, ஒரு பொம்பளை ஆள் தான். அல்லேலூயா. பெண்கள் தான் தைரியசாலி. ஒரு ஆமென்னு சொல்லக்கூடாத, பொம்பளை அவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. நான் உங்களை பற்றி நல்லா சொல்லும்போது ஒரு ஆமேன்னு சொன்னானே, பரிதாபமா உட்காந்துறாங்க. இதனால தானே புருஷன் பக்கத்தில் வரமாட்டேங்கான். உற்சாகமா இருந்தா தானே வருவான். ஆகவே நல்ல ஆட்கள்லாம் அங்கே இருந்தாலும் இந்த அம்மா தான் வந்தாங்க. 52 வயசு அதுன்னு நினைக்கிறேன் அந்த அம்மாவுக்கு. பெண்கள் தைரியசாலிகள், அது பல விஷயத்துல சொல்லலாம். அந்த இயேசு உயிரோடு எழும்பினதை முதலாவது பார்த்தது யாருதான்? இவங்கெல்லாம் அப்போஸ்தலர்கள் இருக்காங்களே, இவங்கெல்லாம் ரூமை பூட்டிட்டு உள்ள உட்காந்துருக்காங்க. சிஸ்டர்ஸ் தான் இருட்டோட கல்லறைக்கு வர்றாங்க. இவன் பட்ட பகலே கல்லறைக்கு போக மாட்டான். பேய் இருக்குமா, பிசாசு இருக்குமா. இவளுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் பேயை பற்றிய பயமே கிடையாது. அப்படிப்பட்ட உன்னோட தானே வாழ்ந்துகிட்டு இருக்கா. அதனால அவ தைரியமா போயிட்டான். இவளுக்கு தான் இயேசுவை பற்றி பார்த்தது. பெண்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியாச்சுன்னா அது நல்லா பிராட்காஸ்ட் ஆயிரும்னு ஆண்டவர் தெரியும். இவ்வளவு பார்த்த உடனே நேர ஓட்டம் அப்போ சொல்லிட்டு போனான். இயேசு உயிரோடு எழும்ப சும்மாரம்மா, அவர் எப்படி உயிரோடு? இவங்க அவிசுவாசத்துல உறுதியா இருந்தாங்க. இவங்க சொல்லி அதுக்கப்புறம் பேதுரு வந்து எல்லாம் வந்துதான். பெண்கள் தைரியசாலி. அதுல ஒண்ணுதான் நம்ம முதல் மிஷினரி பெண்ணு தான் இந்தியாவுக்கு வந்தாங்க, அசம்பிளிஸ் ஆஃப் காட். உலகத்தில் பல பகுதிகளில் விதமான லேடிஸ் போயிருக்காங்க. ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு அவர்களை எகிப்திலிருந்து அழைத்து கானானுக்கு நேர போனா இவங்க கானானுக்கு நேர போகாம இடையில தங்கிட்டான். The church is lost its vision. சபை ஏன் ஃபங்க்ஷன் ஆகிறோங்க அந்த தரிசனத்தை இழந்துதான் நடக்குது. ஒரு பெரிய சபையில ஒரு சின்ன குரூப் ஆஃப் பீப்புள் தான் அந்த தரிசனம் இருக்குது. மற்றவங்கெல்லாம் தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வந்துட்டு வந்துட்டு போறாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா தேவ ஆசீர்வாதத்தை பெற்று அதனால ஒன்றும் சாதனை ஒன்றும் இருக்காது. நம்மை ஆண்டவர் ரட்சித்தென்ற நோக்கம் பிறரை ரட்சிப்புக்குள் நடத்துவதற்கு. கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. You are